புதுப்பொலிவு பெற்று இந்த புதிய நாளை கொடுத்து நாம் அனைவரும் இவ்வில்லத்தில் ஒன்றிணைய காரணமான கடவுளை வணங்குகிறேன். இறைபணியாற்ற இவ்வில்லத்தை அமைத்து இயேசுவின் பணியை இனிதே தொடங்கி நல்லாயன் இல்லத்தில் நாள்தோறும் ஜெபித்த நம்பிக்கை நாயகன் தந்தை லூயிஸ் அவர்களை நன்றிகள் ஆயிரம் கூறி ஆனந்தமாய் மீண்டும் வரவேற்கிறோம். விதைத்துக் கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம் என்பதற்கேற்ப இறைவன் விதைத்த விதைகள் தந்தை லூயிஸ் முதல் தந்தை பெர்னாண்டஸ், தந்தை ஆரோன் மற்றும் தந்தை கிறிஸ்து வரை மரமாகி இன்று இவ்வில்லம் வளர்ந்து நிற்க தூண்களானார்கள். பிறக்கும் போதே எவரும் தலைவராக பிறப்பதில்லை. ஆனால் முயற்சி செய்தால் யார் வேண்டுமானாலும் தலைவராகலாம். ஆம், தந்தை லூயிஸ் உருவாக்கிய இவ்விறைபணி இல்லத்தை அவரோடு இணைந்தும் அவருக்கு பின்பும் வார்த்தையான இறைவனை வாழ்வாக்க தன்னையே சிற்பமாக்கிய சிறந்த சிற்பி இவர். பொலிவான தோற்றம், கனிவான உள்ளம், புன்னகை நிறைந்த முகம், அன்பு கலந்த வார்த்தை, அளவான பேச்சு, அழுத்தமான அறிவுரை, அனைவரையும் மதிக்கும் பக்குவம், சிறு வயதில் உயர்ந்த ஞானம் என ஒருவரின் எண்ணங்களும் செயல்களும் உணர்ச்சிகளும் தன்னையும் பிறரையும் பாதிக்காத அளவுக்கு இருக்குமேயானால் அதுதான் சிறந்த மனநலம். இவை அனைத்திற்கும் சொந்தக்காரர், நம் சிந்தனையில் நிறைந்தவர் அன்பு தந்தை ஆரோன் அவர்கள். மாற்றம் என்ற ஒன்றே இவ்வுலகில் மாறாதது என்பதை நமக்கு அவ்வப்போது ஞாபகப்படுத்துகிறது நம் நல்லாயன் தியான இல்லம். தந்தை லூயிஸ் பிரிவு இறை மக்களை வாட்டிய போது தமையனாய் தேற்றியவர் தந்தை ஆரோன். அடித்தளமிட்ட தந்தை வரவில் அகமகிழும் இவ்வேளையில் நீங்கா துயர் தந்த தந்தை ஆரோனின் பிரிவு மகிழ்விற்கும் துக்கத்திற்கும் இடையே தத்தளிக்க வைக்கிறது. முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் முழுமையான வெற்றி நிச்சயம் என்பதை நன்கு நன்கு உணர்ந்தவர் தந்தை ஆரோன். இவர் வட இந்தியா சென்றாலும் வார்த்தையான இறைவனை வாழ்வாக்கி இறை மக்களை வலுவூட்டி இறைபணியில் வெற்றி அடைவார் என்ற நம்பிக்கையில் நன்றிகள் பல கூறி வாழ்த்துகிறேன் மனமின்றி மனதார. நன்றி, வணக்கம்.
நன்றி. மரியே வாழ்க. அருட்தந்தை ஆரோனை பத்தி சொல்லணும் அப்படின்னா மூணு வருஷமா வந்து இங்க இருந்தாங்க. வந்ததுல இருந்தே, அதாவது வந்து ஃபாதர் லூயிஸ் வந்து வேற ஒரு ஃபாதரை தான் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா யதார்த்தமா ஆரோன் ஃபாதர் வந்து லீவுக்காக வந்தவங்க வீட்டுல இருக்கல, ஏதோ கொஞ்ச நாள் ஒரு வாரம் அந்த மாதிரி இருந்துட்டு இங்க வந்து இருந்தாங்க. இருக்கும் போதே வந்து மக்கள் எல்லாத்தையும் வந்து அப்பவே வந்து அவர் ஃபாதர் வந்து நல்லா பழகிட்டாங்க. அவரோட குணமே இயல்பே அதான். இதுல முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆரோன் ஃபாதருக்கு அவரோட வயசு வந்து கம்மியான வயசு தான். அவர் குருவாயி ஆறு வருஷம் முடிஞ்சு ஏழாவது வருஷம் தான் வந்து இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஆனா ஐம்பது வயசுக்குள்ள அந்த ஒரு முதிர்ச்சி, பக்குவம், மக்கள்கிட்ட வந்து எப்படி பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அறிந்தவர்கள். இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஃபாதர் வந்து கு-, குருப்பட்டம் பெற்றதுல இருந்தே இருந்தது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு பதவிகள்ல ப்ரொக்ரேட்டரா தான் இருந்தாங்க. ஆனா வந்து அதெல்லாம் வந்து அவர் வந்து ஃபாதர் வந்து நினைக்கவே மாட்டாரு. இங்க வந்ததுல இருந்து மிகவும் ஒரு கடினமான உழைப்பாளி அப்படிதான் வந்து நாங்க பார்த்திருக்கோம். வயல்ல இறங்கி காலையில விவசாயம் போட்டாச்சு அப்படின்னா தான் ஒரு குருவானவர், தான் ஒரு ப்ரொக்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவி திமிரு ஆணவம் வந்து அவர்கிட்ட நாங்க ஒரு நாள் கூட இதுவரை பார்த்ததே இல்லை. நான் வந்து இந்த இடத்த ப்ரொக்ரேட்டர், நான் என்ன பார்க்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஆணவம் திமிரு இல்லாத ஒரு குருவானவரா தான் நாங்க இதுவரை பார்த்திருக்கோம். நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். காலையில இறங்கி வயல்ல இறங்கி வேலை பார்ப்பாங்க, திரும்ப சாயங்காலம் திரும்ப இறங்கி வயல்ல வேலை பார்ப்பாங்க. இந்த தவணை கூட களை எடுத்தவங்க சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் நிக்கிறாருன்னு பார்த்தா காலையில தான்ப்பா, காலையில விடியையிலே தலையில துண்டை கட்டிக்கிட்டு வயல்ல இறங்கி வேலை பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தோட வளர்ச்சி அருட்தந்தை லூயிஸ் அவர்கள் வந்து இந்த இல்லத்தை கட்டி உருவாக்கி இருந்தாலும், ஆனா அருட்தந்தை லூயிஸ் அவர்கள் சொன்னது ஆரோன் வந்து நிச்சயமா நல்லா பாத்துக்கிருவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல ஒரு நம்பிக்கை வந்து இருந்தது. அந்த நம்பிக்கையின்படி ஃபாதர் வந்து வந்ததுல இருந்தே இந்த மக்களை அரவணைச்சு போறது இன்னைக்கு மூணு வருஷம் தான் ஆகுது, மூணு வருஷம் தான் ஆகுது. ஆனா வந்து சொந்த வீட்டுக்கு போய் பக்கத்துலதான் ஊர் இருந்தாலும் சொந்த வீட்டுல போய் அவர் வந்து இருக்கணும்னு நினைச்சதே இல்லை. அப்ப லூயிஸ் ஃபாதர் இருக்கும் போதுமே அவங்க வெளில வந்து பிரீச்சிங்க்கு போனா கூட இங்க இருந்து அவர் வந்து பொறுப்பா பாத்துக்கிட்டாரு. அவர் சுயநலமா வந்து ஆரோன் ஃபாதருக்கு வந்து சிந்திக்கவே தெரியாது. தன்னோட வேலை, தன்னோட வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் ஃபாதர் இல்லைன்றப்ப ஆஹ் இங்கேதான் இருந்து அவங்க இங்க இங்க முதியோர்களை பாக்குறது, இங்க வேலையை பாக்குறது, அந்த மாதிரி என்ன ஒரு இப்ப நாங்களே வந்து ஏதாவது ஒரு கிளீனிங் ஒர்க் பார்த்தா கூட ஒரு குருவானவர்னு ஃபாதர் வந்து என்னைக்குமே நினைச்சது இல்லை. எங்களோட வந்து கிளீனிங் ஒர்க் பாப்பா, நீங்க மட்டும் தானே பாத்துட்டு இருக்கீங்க, நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட கிளீனிங் ஒர்க் பாப்பாங்க. அதோட மக்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு இந்த இந்த ஒரு பணி வந்து ஃபாதருக்கு வந்து புதுசா இருந்தாலும் அவங்க வந்து வளர்த்துக்கிட்டாங்க. ஃபாதர் அன்பு சொன்ன மாதிரி ஆஹ் ஒரு மியூசிக் கத்துக்கிறதுக்கும் சரி, அந்த பணியில வந்து இந்த நற்செய்தி அறிவிப்பு பணியில வந்து தன்னை முழுமையா ஈடுபடுத்திக்கணும், வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் வந்து நினைச்சாங்க. ஆனா அதுக்குள்ள வந்து இந்த ஒரு மாற்றம் வந்து யாருமே எதிர்பாராத ஒரு மாற்றம். நாங்களுமே யாருமே வந்து இந்த மாற்றம் வந்து எதிர்பார்க்கல. பல்வேறு கடினமான சூழ்நிலைகள், மன அழுத்தங்கள், மன பாரங்களுக்கு இடையில கூட ஃபாதர் சொல்லுங்க, எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபாதர் சொல்லுங்க ஃபாதர்னா அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, இது இது ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே வந்து ஒரு பெருசா அவங்களுடைய ஒரு வேதனைகள், துக்கங்கள் எதையுமே வந்து பெருசா வந்து ஃபாதர் எடுத்துக்க மாட்டாங்க. ஃபாதரை இப்படி ஒரு பக்குவமா வளர்த்த அவங்க அம்மா அப்பாவுக்காக வந்து மிகவும் நன்றி சொல்கிறோம். இந்த இடத்துல இருந்து ஃபாதர் வந்து இங்கேருந்து போனாலும் கூட திரும்ப வந்து அவங்க வருவாங்க, இன்னும் நல்லா பணி செய்வாங்க. செய்ய செல்லக்கூடிய இடத்துல வந்து ஆஹ் நிச்சயமா வந்து ஆண்டவர் வந்து அவங்களோட துணை இருந்து இன்னும் அவங்க பணியை செய்யற. ஏன்னா போற இடம் வந்து புது இடம், அந்த மொழி புதிய மொழி. அதனால ஃபாதர் அன்பு ஃபாதர் சொன்ன மாதிரி ஆரோன் மட்டும்தான் கானான் தேசத்தை பார்க்க முடிஞ்சுன்னு சொன்ன மாதிரி இங்க வந்து இந்த வறண்ட பூமியில இருந்து இருந்த ஃபாதர் இன்னைக்கு வந்து ஒரு செழிப்பான இடத்துக்கு தான் போறாங்க. அதனால ஆண்டவர் தொடர்ந்து அவரை நிறைவா ஆசீர்வதிக்கணும். இன்னும் நமக்காக தொடர்ந்து நம்மளோட ஜெபிப்பாங்க. நான் நல்ல ஒரு இப்படி ஒரு குருவானவரை வந்து நாங்கெல்லாம் வந்து பார்த்ததில்லை. அவ்வளோ ஒரு பொறுமையா, தாழ்ச்சியா, லூயிஸ் ஃபாதரோட எல்லாம் அவ்வளவு ஒரு ஒற்றுமையா இருந்து எதையுமே நினைக்க மாட்டாங்க. அந்த ஃபாதர் சும்மா உட்கார்ந்துருக்காரு, நம்ம ஏன் வேலை பார்க்கணும் அப்படின்னு வந்து நினைக்கவே மாட்டாங்க என்னைக்குமே. இந்த போற வரையிலும் கூட அவர் வந்து வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. இன்னும் வந்து அவருடைய பணிகள் செய்ய இன்னும் நிறைய இந்த இடத்துல செய்யணும்னு நினைச்சாங்க. ஆனா வந்து முடியல. திரும்ப வந்து நம்மளோட வந்து தொடர்ந்து நிச்சயமா நம்மளோட பணி செஞ்சு நம்மளோட இன்னும் இந்த இல்லத்தை வளர்க்க அருட்தந்தை ஆரோன் அவர்களை கடவுள் பயன்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு அவரை சந்தோஷமாக வழி அனுப்பி வைப்போம்.
அன்பார்ந்தவர்களே, இந்த இடம் முத முதல்ல நான் வரும்போது பைக்கில் வந்தேன். வரும்போது கிராஸ் பண்ணி போனேன். இது இது இதுதான் எங்கள் இடம் அப்படின்னு தெரியல. இங்கிட்டு போயிட்டு கற்காத்தகுடி போயிட்டு திரும்பி வந்து அதுக்கப்புறம் தான் இந்த இடத்த வந்து நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் உள்ள நுழைஞ்சு ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக மூன்று ஆண்டு எப்படி போச்சு அப்படின்னு தெரியல. கடவுளுடைய அற்புதமான ஒரு கொடை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பணியை செய்யறதுக்கு அவருடைய இரக்கத்தினால தான் இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. அது கண்டிப்பா நான் இதுக்கு முன்னாடி நான் வந்து குருவான பிறகு முழுமையாக மூன்று ஆண்டு காலம் குரு மாணவர்களை பயிற்றுவிப்பதில் தான் நான் ஈடுபட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. கண்டிப்பா ஒரு ஆசீர்வாதமான வாய்ப்பு. அருமையாக பவுலடிகளார் சொல்வார், அப் நான் நட்டேன், அப்பல்லோ தண்ணி பாய்ச்சினாரு, ஆண்டவர் தான் அதை விளை விளைவித்தார், வளரச் செய்தார், விளைச்சலை கொடுத்தார். அது மாதிரி கடவுள் தந்தை லூயிஸ் வழியாக இந்த ஒரு இல்லத்தை ஆரம்பித்திருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று ஆண்டு காலம் நான் இந்த இடத்துக்கு கொஞ்சம் தண்ணி பாய்ச்சிருக்கிறேன். அடுத்து கண்டிப்பாக இதை வளரச் செய்வதும் நல்ல செயல்படுத்துவதும் கடவுளுடைய செயல். எல்லா புகழும் கடவுளுக்கு. இயேசுவின் புகழ்.
எனவே இந்த அற்புதமான நாளிலே கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். மூன்று ஆண்டு காலமே நல்ல ஒரு அனுபவம், மக்களோடு ஒரு குடும்பமாக நல்ல உறவிலே வளர்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு ஒரு வாய்ப்பு. இங்கிட்டு கீழக்கரையிலிருந்து இங்கிட்டு திருமயம் வரைக்கும் பல இடங்களுக்கு நான் பயணம் ஆயிருக்கிறேன். பல இடங்களுக்கு ஒரு வாய்ப்பு கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார். எனவே இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்து கடவுள் எனக்கு உடன் இருந்த அந்த கடவுளுக்கு எப்போதுமே நான் நன்றி நன்றி சொல்றேன். அதே போல தந்தை மரிய லூயிஸ் அவர்களுக்கு கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்கள் வழியாக தான் நிறைய விஷயங்கள் நான் கற்றிருக்கேன். அவர் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்து பல விஷயங்களை எனக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து தந்தை பெர்னாண்டஸ், இப்போது இருக்கிற தந்தை கிறிஸ்து அவர்களுடைய வழிகாட்டுதல், அவருடைய உடனிருப்பு, என்கரேஜ்மெண்ட், ஊக்கப்படுத்துதல் வழியாக க கண்டிப்பாக பல நல்ல செயல்களை செய்வதற்கு உதவியாக இருந்திருக்கு. இன்று நாளில் சிறப்பாக தந்தை ஆர் எஸ் இருதயராஜ் அடிகளார் எனக்கு என்னுடைய பங்கு தந்தையாக இருந்தாங்க, திருவரங்க பங்கு தந்தையாக இருந்தாங்க. அப்ப குருமானவராக இருந்து அவரை சந்திக்க போவேன். பங்குசாமியாரை பார்க்கணும்ல, பார்த்து லெட்டர் வாங்கிட்டு போகணும். போகும்போது அப்ப பார்க்க போனேன் அப்படின்னா, நான் அவர் இல்லத்துக்கு போன பிறகு அவர் முதல்ல வந்தவொடனே கேட்பாரு, நற்கருணை சந்திச்சியா அப்படின்னு கேட்பாரு. நான் இல்லத்துக்கு போன பிறகு போய் சந்திச்சுட்டு வா, என்னை சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஐயா போய் சந்திச்சு. இந்த மாதிரி அன்று முதல் இன்று வரை ரொம்ப பாசமான தந்தை, ரொம்ப ஆன்மீகத்துல எனக்கு ரொம்ப ஒரு வழிகாட்டியாக, முன்மாதிரியாக எப்போதும் ஊக்கப்படுத்துகிற ஒரு தந்தை. இந்த நாள்ல தந்தை இங்க வரணும் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்பட்டேன். தந்தை அவர்கள் பாசத்தோடு என்னுடைய அழைப்பை ஏற்று வந்து இந்த நாளில் தியானத்தை வழிநடத்தி இன்றைய நமக்காக ஜெபித்திருக்கிறார்கள். எனவே இந்த இல்லத்தின் சார்பாக, தந்தை கிறிஸ்து அவர்கள் சார்பாக, உங்கள் அனைவரின் சார்பாக தந்தை அவர்களுக்கு மனதார கரங்களை தட்டி வாழ்த்துக்களை சொல்கிறேன். அதே போல தந்தை கிறிஸ்து அவர்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தந்தை அவர்கள் செய்த துணை நல்ல காரியங்களுக்கும் உடனிருந்து ஊக்கப்படுத்தி பல்வேறு நிலைகளிலே உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். தந்தை அவர்களுக்கும் கரவொலி எழுப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். தந்தை அன்பு ஒரு நல்ல நண்பர், நல்ல அன்பிலே எல்லா அன்பு என்ற பேரிலே அவருடைய குணங்களும் அடங்கிடுச்சு. எனவே எப்போதுமே ஒரு பாசத்துக்குரிய ஒரு தந்தை, எல்லா விதங்களிலும் உடனிருந்து ஒரு நல்ல தோழனாக, ஃப்ரெண்டாக இருக்கக்கூடியவர். இதனால் அவர் வருகைக்கும் அவருடைய வருகையும் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி, சந்தோஷம். தந்தைக்காகவும் கரவொலி எழுப்பி. அதே போல நிறைய பேர் சொல்லலாம், ஆஹ் கற்காத்தகுடி இறை மக்கள், காரியதர்சி சேகர்ல இருந்து, அந்தோணி அண்ணையிலேருந்து எல்லாரும், பிலிப்பண்ண, எல்லா அந்நியாசி அண்ணன் பேர் சொல்ல போனா எல்லாரையும் சொல்லணும். எனவே எல்லாருமே இன்னைக்கு பல விதங்களில எனக்கு எப்போதுமே ஒரு பாசமான ஒரு அண்ணனாக, ஒரு ஒரு நல்ல ஒரு உறவாகத்தான் நான் இங்கே பார்த்தேன். எனவே இங்கிருந்து நான் போறது எப்படின்னா ஒரு உறவுகளை விட்டு போற மாதிரி தான் எனக்கு தோணுது. எனவே கண்டிப்பாக ரொம்ப கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் கண்டிப்பாக அடுத்த இடத்துல நாம் கடவுள் விருப்பப்படுகிறார், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனவே இங்கு கற்காத்தகுடி இறை மக்கள் ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய பாசத்துக்கும் வழிகாட்டுதலுக்கும் உடனிருப்புக்கும் மனதார நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சகோதரி செல்வி ஸ்டெல்லா, மற்ற உறவுகள், வாலண்டியர்ஸ், ஆர்எஸ் மங்கலத்திலிருந்து வர்றவங்க, மற்ற எல்லா உதவியாளர், தன்னார்வ தொண்டர்கள், உடன் இருந்தவங்க, இந்த தியான இல்லத்துல பல்வேறு நிகழ்வுகளில் பங்கெடுத்து உறுதுணையாக இருந்த ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனதார வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கடவுளை எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம். அதே போல வேற யாரும் தம்பி ஜான் எப்ப கூப்பிட்டாலும் நமக்கு பாசமாக, தொடக்கத்துல எனக்கு தான் அவர் அவர் மியூசிக் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் இன்னும் எப்போதுமே உறுதுணையாக இருப்பவர். இந்த நாளில வந்து சிறப்பு செய்து தம்பி ஜானுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும். இன்னைக்கு அருமையாக டீச்சர் அனிதா அவங்களுடைய வரிகளை பார்க்கும்போது அவ்வளவு அருமையா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கண்டிப்பா அதை வாழ்வாக்க முயற்சி பண்றேன். அன்பான அருமையான வார்த்தைகள். எனவே இதெல்லாம் நான் கண்டிப்பா நான் உணர்றேன். பாசத்தினுடைய வெளிப்பாடு, அவங்களுடைய அனுபவத்தினுடைய வெளிப்பாடு கண்டிப்பா நான் ஏத்துக்கணும். தொடர்ந்து உங்களுடைய எல்லாருக்கும் இங்கு கூடியிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் உங்களுடைய அரவணைப்புக்கும் வழிகாட்டுதலுக்கும் மனதார வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்க இருக்கிற முதியவர்கள், சமைக்கக்கூடியவங்க, மற்ற எல்லா சொந்தங்கள், குறிப்பாக என்னுடைய பெற்றோர்கள், அவங்களுடைய அரவணைப்பு எல்லாருக்கும் என்னுடைய மனதார வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க எல்லாருக்கும் பசிக்கும்.